விவசாயிகளுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு பல வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதுலேயும் இயற்கை விவசாயத்தில் நமக்கு நாமே இடுபொருள் தயாரிச்சுக்கிறோம். அனைத்துமே நம்மளே தயாரித்து கொடுக்கறதுனால உர செலவும் கிடையாது. பயிருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, மண் வளமாக மாறு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் சாண கரைசல்னு போட்டிருப்போம். அந்த ஒரு கரைசலை வச்சு அனைத்து இடுபொருளும் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் போட்டிருப்போம். ரெண்டாவது, இப்போ அதை ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹியூமிக்கெல்லாம் கொடுக்கறதுனால மண் வளமாகுது. இப்போ இந்த மரம் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? இந்த மரத்து சப்போட்டா மரத்துக்கு வந்து நம்ம ஹியூபி ஹியூமிக்கு, சாண கரைசல், எண்ணெய் கரைசல், மீனமிலம், புண்ணாக்கு கரைசல் இது எல்லாமே கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது இந்த பனங்கொட்டை கொண்டு வந்து நம்ம முளைக்கி போட்டிருக்கோம். அதாவது முளைக்கி போட்டு மரமாக வளர்த்துறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னம்னா அது முளைக்காமல் போயிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி முளைக்க வச்சு இந்த கிழங்கோடு கொண்டு போய் வச்சோம் அப்படின்னம்னா அருமையாக முளைக்கும். நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். ஒரு அஞ்சு கன்று அஞ்சு கிழங்கு வெளியிலேருந்து வாங்கி அந்த நட்டு வச்சா அதில் நாலு கிழங்கு நல்லா தழைஞ்சு வந்துருச்சு அப்படிங்கில. ஏன்னா அதெல்லாம் வெட்டி தளவை வெட்டி கொடுத்தாங்க. இப்போ நம்ம இந்த கொட்டையோடவே கொண்டு போய் வைக்கும்போது ஃபால்ட் இல்லாமல் தழைஞ்சிக்கும். ரெண்டாவது நமக்கு உயிர் வேலியாகவும் பயன்படும். ரெண்டாவது இன்றைக்கி தென்னை மரம் பார்த்தீங்க அப்படின்னா அது தண்ணி விடணும், அதுக்கு நோய் வருது, ஏகப்பட்ட பிரச்சனை. அதே இந்த பனை காய்க்கு வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் பதினாலு வருஷம் சொல்லியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே அதனுடைய காய்ப்பு திறன் வந்துடும். அது வரைக்கும் நம்ம வச்சுட்டா போதும், தண்ணி விடணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம காட்டுக்கு தண்ணி பாய்க்க போகிறோம், அது நம்ம இயற்கை விவசாயம் தான் பண்ண போகிறோம். பார்த்துருப்பீங்க, நம்ம சாண கரைசல் அது நம்ம விவசாயிகளே தயாரிக்கலாம். ஒன்ஸு அந்த ஒரு லிட்டரை வந்து இரநூறு லிட்டராக பெருக்கிக்கலாம். இரநூறு லிட்டராக பெருக்கிட்டோம்னா ஒரே வாரத்தில், ஆனால் அது வெயிலில் தான் வைக்கணும். மற்ற இடுபொருளெல்லாம் நிழலில் வச்சோம், இதை நம்ம வெயிலே வச்சுக்கலாம். வெயிலில் வச்சுட்டு ஒரு ஏக்கருக்கு நூற்றி தொண்ணூறு லிட்டரு கொடுத்துட்டு பத்து லிட்டரு மிச்சம் வச்சு அந்த பத்து லிட்டரையும் பெருக்கி பெருக்கி கொடுத்துக்கலாம். அதுலேயே மீனமிலம் போட்டுக்கலாம், அதுலேயே வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். இதெல்லாம் வீடியோவும் logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கொட்டையில் ரெண்டு கிழங்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு அதிசயம்தான். ஏன்னா ஒரு கிழங்குக்கு ஒரு பனங்கொட்டைக்கு ஒரு கிழங்கு தான் வரும். ஆனால் ரெண்டு கொட்டை வந்திருக்கு. அந்த ரெண்டு கொட்டையும் கொண்டுக்கிட்டு வந்து இப்போ நம்ம ஒரே இடத்துல வைக்கிறோம். ஏன்னா அந்த ரெட்டை கொட்டையை நம்ம பிரிக்கலை, ஒரே இடத்துல வைக்கிறோம். ஏன் ஒரே இடத்துல வைக்கிறோன்னா இந்த ரெண்டு கொட்டையும் ஆணாக வருதா பெண்ணாக வருதா அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த கொட்டையில் வந்தது தான். மூணு ரெட்டை கொட்டை நம்ம வைக்கல, ஒத்த கொட்டையில் வர்றதை பிரித்து இங்கே வச்சுருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நடுறோம் பார்த்தீங்களா? இங்கே நட்டுட்டு இதை அப்படியே இதே இடத்துலையே நம்ம விட்டுற போகிறோம். ரெண்டையும் ஒட்டுக்கா. ஏன்னா இது சொட்டையில் தான் வைக்கிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கரடு சின்ன இடம் பாறை இருக்கிறதுனால அதை நம்ம இடம் விட்டு வச்சுருக்கிறோம். ஒரு மரத்தை வந்து ரெண்டு மரம் போகும்போது அப்படியே ஒன் சைடாக தான் போகும். ஒன்று இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் போகும்போது பார்த்தீங்களா இந்த சொட்டைக்கு போயிடும் ஒரு மரம், இன்னொரு மரம் நேராக வந்துடும். அப்படி வரும்போது இது ஒரு லேண்ட்மார்க், நமக்கு ஒரு அடையாளம், இந்த இடத்துல தான் ரெட்டை கொட்டை வச்சோம் அப்படிங்கிறது.